மெய்பொருள் காண்பதறிவு. நம்மளுடைய முந்தைய வீடியோவில் ஜீவசமாதியை வழிபடலாமா அப்படிங்கிற தலைப்பில் ஒரு காணொளி பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அந்த காணொலியுடைய முடிவில் இந்த ஜீவன் கூட்டல் சமாதி, சமாதி அப்படிங்கிறது யாருக்கு நிகழுது, ஜீவனுடைய சமாதி அப்படிங்கிறது யாருடைய நிகழ்வுகள், இது எல்லாத்த பற்றியும் பேசியிருந்தோம். அதனுடைய முடிவில் இந்த ஜீவன் அப்படிங்கிறது எங்கே இருக்குது, எனக்கு இப்போ நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னா நான் ஜீவனோடு இல்லையா அப்படின்னா, இந்த முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய சுவாசம் ஒன்று, நாசியில் இருக்கக்கூடிய சுவாசம் ஒன்று, இப்படியாக ரெண்டு விதமான சுவாசங்களை பார்த்துருந்தோம். அதை பற்றி வேதங்களும் மதங்களும் என்ன சொல்லுது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு அந்த வீடியோ முடிச்சிருந்தோம். அதை பற்றின ஒரு முழுமையான விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ரெண்டு விதமான சுவாசங்கள். ஒன்று நாசி, அதாவது இந்த மூக்கின் மூலமாக நான் நுரையீரலுக்கு என்னுடைய மூச்சு காற்றை கொண்டு போய் அகெயின் அதை பியூரிஃபை பண்ணி திருப்பி வெளியே விடுறேன். இன்ஹேலிங் ப்ராசஸ், எக்ஸ்ஹேலிங் ப்ராசஸ். துவைதம் அத்வைதம் அப்படின்னு ரெண்டு கான்செப்ட் இருக்கு இல்லையா? துவைதம் அப்படின்னால் ரெண்டு, அத்வைதம் அப்படின்னால் இரண்டற்ற நிலை, ஒருமை, இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லக்கூடியது அத்வைதத்தில் வரக்கூடிய கான்செப்ட். இப்போ இந்த மூச்சு காற்று அப்படிங்கிறது, இந்த நாசியில் சுவாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது inhaling process, then exhaling process. இப்போ ரெண்டு ப்ராசஸ் நடக்குது, அப்போ இது துவைதம். சரி, இந்த முதுகுத்தண்டில் போகக்கூடிய சுவாசம்னு ஒன்று சொன்னோமே, அது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இதில் எந்த ப்ராசஸுமே கிடையாது. ஐ மீன் இன்ஹேலிங்கும் கிடையாது, எக்ஸ்ஹேலிங்கும் கிடையாது. இது வெளிப்புற உலகோடு தொடர்பு இல்லாத இந்த உடலுக்குள்ளேயே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ரெண்டு கான்செப்டும் ரெண்டு விதமான மூச்சுகளும் இருக்கட்டும். பைபிளில் ஒரு வசனம் இருக்கும், ஏசாயால, நீங்கள் இந்த உலக மனிதர்களை யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது, இந்த மாதிரியான அடிப்படையில் ஒரு வசனம் இருக்கும். நாசியில் சுவாசம் உள்ள மனிதனை நம்பாதே அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும். அது முழுமையாக பார்த்தோம் அப்படின்னா நாசியில் சுவாசம் உள்ள மனிதனை ரட்சிக்க திராணியற்றவர்களே நம்பாதே அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம யோக மார்க்கத்தை பற்றி பேசுறதுனால இந்த நாசியில் சுவாசம் உள்ள மனிதனை நம்பாதே அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் எடுத்துப்போம். இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் நாசியில் தான் சுவாசம் போயிட்டுருக்கு. அதுதான் ஆரோக்கியமும் கூட. மூக்கில் மூச்சு காற்றை இழுத்து நுரையீரலை நிரப்பி பியூரிஃபை பண்ணி வெளியே விடுறது, இதுதான் உயிர் தன்மையினுடைய செயல்பாடு. அப்போ இவர்களை யாரையுமே நம்பக்கூடாதா? அப்போ நான் யாரை தான் நம்புறது? என்னுடைய அப்பா நாசியில் சுவாசிக்கிறார், என்னுடைய அம்மா நாசியில் சுவாசிக்கிறாங்க, என் கூட பிறந்தவங்க, என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே நாசியில் சுவாசம் இருக்கக்கூடிய மனிதர்கள் தான். அப்போ நாசியில் சுவாசம் உள்ள யாரையுமே நம்பாதன்னு சொல்லுது அப்படின்னா அப்போ யாரை தான் நம்புறது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இது ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு வசனமும் கூட. இது சாதாரண போகிற போக்கில் வாசிக்கக்கூடிய வசனம் அல்ல, இது யோக மார்க்கத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நாசியில் சுவாசத்தை விடுத்து இந்த முதுகுத்தண்டில் யாரெல்லாம் சுவாசிக்கிறாங்களோ, அதாவது யாரெல்லாம் ஞானம் பெற்றார்களோ, ஞானம் பெறுதல் யோக மார்க்கத்தினுடைய அடுத்த கட்டம் ஞானம். அந்த ஞானம் யாருக்கெல்லாம் சாத்தியமானதோ அவர்களுடைய பேச்சுக்களை, அவர்களுடைய விஷயங்களை, அவர்களை மட்டும் நம்பு அப்படின்னு சொல்லாமல் வேதம் நமக்கு மறைபொருளாக சொல்லுது. இந்த முதுகுத்தண்டில் சுவாசம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் ஹிந்து தர்மத்தில் பார்த்தோம்னா தண்டாயுத பாணி அப்படின்னு சொல்லுவாங்க. Murugan ஐ தண்டாயுத பாணி அப்படின்னு சொல்லுவாங்க. தண்டம் அப்படின்னால் முதுகுத்தண்டு, ஆயுதம் அப்படின்னால் நம்ம ஏதோ ஒரு ஊன்றுகோல் இல்லை நமக்கு சப்போர்ட்டுக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த ஒரு வார்த்தைகளை நம்ம பொருத்தி பார்க்கலாம். இதுவும் முழுமையான அர்த்தம் இல்லை, ஆனால் பொருத்தி பார்ப்பதற்கு ஏதுவாக எல்லாருக்கும் புரிஞ்ச ஒரு அர்த்தத்தில் நான் சொல்கிறேன். இந்த தண்டத்தை தன்னுடைய ஆயுதமாக மாற்றியவர் தான் தண்டாயுதபாணி. தன்னுடைய மூச்சுக்காற்றை நாசியில் நிறுத்தி முதுகுத்தண்டில் தன்னுடைய சுவாசத்தை கொண்டு போயிட்டார். அதுதான் தண்டாயுதபாணி. அதனுடைய அடையாளமாகத்தான் அந்த வேல் கம்பு, Murugan வேல் வச்சிருக்காரு இல்லையா, அந்த வேல் அந்த டைப் அந்த குச்சி மாதிரி இருக்கிறது முதுகுத்தண்டை குறிக்கக்கூடிய ஒரு சிம்பாலிக்கான விஷயம்தான். ஸோ இந்த வேதங்கள், இந்த யோகங்கள், இந்த மூச்சு காற்றை பற்றி, ஜீவசமாதிகளை பற்றி என்னவெல்லாம் சொல்கிறது அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி உங்களுக்கு கிடச்சிருக்கும், ஒரு விளக்கம் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இது மாதிரியான தகவல்கள், பயனுள்ள தகவல்கள் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.